வினை தீர்க்கும் நாயகனே, வினை தீர்க்கும் நாயகனே.
ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தி எட்டு இந்த தேதியில் பிறந்தவங்க போகிறோம் ஆணித்தனமாக உண்மை பேசுவாங்க. எட்டு பதினேழு இருபத்தி ஆறு இந்த தேதியில் பிறந்தவங்க போகிறோம் தனுசு ராசி தனுசு லக்கணம், மீன ராசி மீன லக்கணம். ஒம்பது பதினெட்டு இருபத்தி ஏழு இது எல்லாமே உண்மை பேச பேசுபவர். இவங்க பேச்சு இருக்கும். இவங்களை பொய் பேசுகிறவங்களோ நேர்மையாக இருக்காங்களோ எதுவாக இருந்தாலும் இவங்களை ஆண்டி கிளாக் வயசலாகவே செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. பொய் பேசுபவர் இரண்டாம் நம்பர் இருபத்தஞ்சி பர்சன்ட். இப்போ ரெண்டு நிமிஷத்தில் வரேன் அப்படின்னு சொன்னால் ரெண்டு மணி நேரம் கழிச்சா ஒரு ஆள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், டக்குன்னு வந்துட மாட்டேன். சில பார்ட்டி ரூபா கொடுக்க லேட்டாக கொடுக்குற பார்ட்டிக்கு போய் இதை கொடுத்தா நமக்கு தாமதமாகவே அப்படிங்கிற மெயினில் ஒரு லாப கணக்கோட தான். ஐந்தாம் நம்பர்காரங்களுக்கு மிதுன ராசி மிதுன லக்கணம், கன்னி ராசி கன்னி லக்கணம். ஐந்து பதினாலு இருபத்தி மூணில் பிறந்தவங்களுக்கு பொருந்தும். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகா சபரி நாராயண சங்கராஜா பேசுகிறேன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு, இந்த பூமியில் பஞ்ச சக்தி இயங்கிக்கிட்டு இருக்கு. உலகை ஆள்வது பஞ்சபூதங்கள், நம்மளை ஆள்வது நவக்கிரகங்கள். நம்ம கோள்கள் இல்லாமல் இந்த பூமியில் நம்ம வாழ முடியாது. ஒம்பது நவக்கிரகங்களும் நம்மளை கையாண்டு கொண்டே இருக்கிறது. அது எந்த ரூபத்தில் நம்ம கையாளுகிறோம், இந்த பூமியில் நாம் இருந்தாலும் இல்லாட்டாலும் நம்பர் குணத்தில் தான் காலங்காலமாக இருந்து பூமி இயங்கிக் கொண்டு இருக்கிறது. நம்பர் ரீதியாகவே பேசிக்கிட்டு இருக்கோம். பல ரூபத்தில் நீங்கள் ஜோதிடம் சம்பந்தமாகவே பல ப்ரோக்ராமை பார்த்துருப்பீங்க. நியூமராலஜி உங்களுக்கு கலந்து உங்களுக்கு ஜாதக தொடர்பும் எவ்வளவு அதில் கையாளுகிறது நம்பர் அப்படிங்கிற விளக்கத்தையே கொடுத்துக்கிட்டு வரோம். இவ்வளவு நாள் உங்களுக்கு கொரோனாவை பற்றி பேசியிருக்கோம், நூற்றி எட்டுக்குள்ளே நம்பரை பற்றி பேசியிருக்கோம், எழுநூற்றி எண்பத்தாறு ரகசியங்களில் பேசியிருக்கோம். நூற்றி எட்டில் உங்கள் நம்பரை ஒரு நம்பரை நினச்சிட்டு அந்த நம்பரை செக் பண்ண சொன்னோம், அது பொருந்தும். எழுநூற்றி எண்பத்தாறில் ஏழு சக்கரத்தில் உங்கள் சக்கரம் எதுங்கிறத செக் பண்ண சொன்னோம், அது உங்களுக்கு பொருந்தும் அப்படிங்கிறதெல்லாம் பேசியிருந்தோம். அதே மாதிரி நம்பர் ரீதியாகவே ஒரு ஆராய்ச்சியிலே உங்களுக்கு விளக்கம் கொடுத்துக்கிட்டே வரேன். இன்று இதே மாதிரி ஒரு நம்பர் ரீதியாகவே சில ஜோதிடம் கலந்து ஒரு நம்பர் ரீதியாகவே ஒரு சில விளக்கங்களை கொடுக்க ஆசைப்படுறேன். ஒம்பது நவக்கரங்கள் ஒவ்வொரு கோணத்தில் இருக்குது. அந்த ஒவ்வொரு கோணத்துலையும் ஒவ்வொரு கோணங்கள்லையும் எந்தெந்த கிரகம் உண்மையாக இருக்கிறது, எந்தெந்த ராசி லக்கணம் உண்மையாக இருக்கிறது, எந்தெந்த பிறந்த தேதிக்காரங்க உண்மையாக இருக்காங்க அப்படிங்கிற விளக்கத்தை கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். இந்த விளக்கங்களை கொடுக்கறது எனக்கு ஒரு புதுமையான, எனக்கு எதுலேயும் பார்க்காத ஒரு புது அனுபவம் தான். இது உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரிய வைக்கணும்னு ஆசைப்பட்றேன். வாங்க ப்ரோக்ராமில் சந்திப்போம். உண்மையை பேசுபவர் மற்றும் பொய் பேசுபவர். உண்மை பேசுபவர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் தேதியில் பிறந்தவங்க உண்மை பேசுகிறதுல ஒன்றாம் நம்பருக்கு ஈடாக யாரும் இல்லையே சொல்ல வேண்டும். ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டில் பிறந்தவங்கெல்லாம் ஓப்பனாக பேசுவாங்க, ஸ்ட்ராங்காக பேசுவாங்க, ஆணித்தனமாக பேசுவாங்க. இதே இது எட்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா பக்கத்தில் இவன் இருக்கான் அவன் இருக்கிறான்னு பார்க்குறது கிடையாது. முன்ன பின்ன தெரியாத ஒரு புது நபர் வந்து பக்கத்தில் இருந்தாலும் ஓட்டவாயின்னு சொல்லுவாங்க இந்த நம்பர்காரங்களை. ஒளிவு மறைவு இல்லாமல் ஓப்பனாக பேசுகிறதுல எட்டாம் நம்பருக்கு ஈடாக யாரும் இல்லைன்னு சொல்ல வேணும். ஒன்றாம் நம்பரு உண்மையை பேசும், இது ஆணித்தனமாக உண்மையை பேசும். ஒன்றாம் நம்பர் பேசலை யாரும் அவரை குறை சொல்ல மாட்டாங்க. ஆனால் எட்டாம் நம்பரு உண்மையை பேசலை ஆணித்தனமாக உண்மை பேசும். அவரை பேசலை நாலு பேர் போட்டுருவாங்க, நாலு பேர் தூட்டுவாங்க. இவர் நாலு பேர் தூட்டுறது மட்டும் இல்லாமல் அவரை வந்து ஒரு ஓட்டவாய் கூட சொல்லிடுவாங்க. எட்டு பதினேழு இருபத்தி ஆறில் பிறந்தவங்க வரும் ஒரு ஆணித்தனமாக ஓப்பனாக பேசுகிறது. மனசில் ஒன்றும் இருக்காது. அவங்கள்ட்ட ஒரு விஷயத்தை சொல்லிட்டால் அந்த ரகசியத்தை யார்கிட்டயா போய் ஒப்படைச்சா மட்டும்தான் அவங்க நைட்டு தூக்கம் வரும். அந்த மாதிரி கேரக்டர். உள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு அவங்க உறங்கவே மாட்டாங்க. உள்ள மனசில் ஒன்றுமே இருக்காது. ஆணித்தனமாக உண்மை பேசிட்டு ஃப்ரீ மைண்டாக இருப்பாங்க. எப்பயுமே மனசை ஓப்பனாக வச்சுருக்கிறது அந்த எட்டாம் நம்பர் அதிகமாக இருக்கும். ஒன்றாம் நம்பரு ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டுக்கு பொருந்தும். எட்டாம் நம்பரு எட்டு பதினேழு இருபத்தாறுக்கு பொருந்தும். ஒன்றாம் நம்பரு சிம்ம லக்கணம் சிம்ம ராசிக்கு பொருந்தும். எட்டாம் நம்பரு மகர லக்கணம் மகர ராசி, கும்ப லக்கணம் கும்பராசிக்கு பொருந்தும். இப்போ மூணாம் நம்பரு பார்த்தீங்கன்னா மூணு பனிரெண்டு இருபத்தொன்று முப்பது இந்த தேதியில் பிறந்தவங்க ஒரு தெய்வத்தோடு பேசிக்கிட்டே இருப்பாங்க. மூணு ஒம்பது தெய்வ கட்டுப்பாட்டிலே தன்னுடைய பேச்சு இருக்கும். இவங்க வந்து சாத்வீகமாக ஒரு அடக்கமாக அந்த மாதிரி கையாளக்கூடியவங்க. மூணாம் நம்பரு குரு எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி சாத்வீகமாகவே இருப்பார். ஒரு பய உணர்வுங்கிற மாதிரி இருக்க காட்ட மாட்டார். அவர் வந்து பிரச்சனைக்கு போக மாட்டார். அனைவருக்கும் உபதேசம் பண்ணக்கூடிய கேரக்டரில் இருப்பார். உண்மை பேசுறதுல தர்மம் தர்மத்தை கையாளக்கூடியதுல ஒன்று மூணு ஒம்பது இருக்கும். இந்த நெருப்பு கரகம் பூரா ஒன்று மூணு ஒம்பது. இது வந்து தெய்வத்தின் கட்டுப்பாட்டில் மூணு ஒம்போதும் தெய்வத்தோட கட்டுப்பாட்டிலே பேசிக்கிட்டே இருக்கும். ஒம்பது நம்பரு இவன் இருக்கான் அவன் இருக்கான் பார்க்கறதே கிடையாது. ஒரு துணிச்சல், ஒரு தைரிய வீரியம், ஸ்ட்ராங்காக பேசுறது, ஒரு தைரியமாக போல்டாக செய்ய பேசக்கூடியதில் இந்த ஒன்பது நம்பருக்கு ஈடு இல்லைன்னு சொல்ல வேண்டும்.
உண்மையை பேசுறதுக்கு ஏன் பயப்படணும் அப்படின்னு துணிச்சலாக பேசுறது இந்த ஒன்பதாம் நம்பர். ஒரு தைரிய வீரி செயலோடு செயல்பட்டுக்கிட்டு இருப்பார். ஒம்பது பதினெட்டு இருபத்தேழில் உள்ளவங்களுக்கும் பொருந்தும். மூணாம் நம்பரு தனுசு ராசி தனுசு லக்கணம், மீன லக்கணம் மீன ராசிக்கும் பொருந்தும். ஒன்பதாம் நம்பர் மேசராசி விருச்சிக ராசி, மேச லக்கணம் விருச்சிக லக்கணம் இவங்களுக்கு புறம் ஒம்பது பதினெட்டு இருபத்தேழில் உள்ளவங்களுக்கும் பொருந்தும். எவனுக்கும் பயப்பட கிடையாது. ஒரு தைரிய வீரத்தையோட எவன் இவன்கிட்ட பேசுறதுக்கு என்ன பயப்படணும் அப்படின்னு சொல்லி ஆணித்தனமாக பேசும். இது சாத்வீகமாக பேசும். இது ஒரு கோபக்காரர், ஒரு தைரியக்காரர், வீர தீர செயல் செய்யக்கூடியவர், ஆணித்தனமாக உண்மை பேசும். இந்த நம்பரு ரெண்டும் ஒரு தெய்வ கட்டுப்பாட்டில் இயங்குற மாதிரி ஒரு தெய்வீக செயலே செஞ்சு ஒரு தெய்வீகமாக பேசுவாங்க. நடுநிலை பேசுபவர். நடுநிலை பேசுபவர்னா நாலு ஏழு. நாலு ஏழு உங்களுக்கு ஆல்ரெடி ராகு கேது தோஷம்னு சொல்லியிருக்கோம். நம்ம ஆண்டி கிளாக் வயசில் சுற்றுற கிரகம்னு உங்களுக்கு சொல்லியிருக்கோம். நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று இந்த தேதியில் பிறந்தவங்க போகிறோம். செய்யினா செய்ய மாட்டாங்க, செய்யாதனா செய்வாங்க. ஏழு பதினாறு இருபத்தி ஐந்து இந்த நம்பரும் அதே தான். நீங்கள் ஒரு செயலை செய்யாத அப்படின்னா செய்வாங்க, செய்யினா செய்ய மாட்டாங்க. ஏன்னா தலைகீழ சுற்றுற கிரகங்கிறதுனால அவங்களுக்கு அகைண்டாக சொல்லணும். இவர் நிறையா காரியங்களை தன்னுடைய பிடிவாத கொள்கையினால் ஜெயிப்பார். அதுவே ஒரு ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிடுவார். பிடிச்ச பிடிக்கு ஒரு விழு முடும்பு பிடி மாதிரி அதை பிடிச்சிக்கிட்டு அந்த காரியம் சாதிக்கிறதுல பிடிவாதத்தில் சில காரியம் சாதிப்பாங்க. ஆகையால் இவங்க நடுநிலையாக உண்மை பேசக்கூடியவங்களை எடுத்துக்கிட்டலாம். ஒழுக்கமாக செய்யினா செய்ய மாட்டாங்க. ஒழுக்கமாக செய்யாதுன்னா அதை போய் ஏன் ஒழுக்கமாக தான் செய்வேன்னு சொல்லி தலைகீழ செய்யக்கூடிய செயல்னால அவங்க ஒரு நடுநிலையாகவே எடுத்துக்கொள்ளணும். இந்த நாலு ஏழு. பொய் பேசுபவர் இரண்டாம் நம்பர் இருபத்தஞ்சி பர்சன்ட். பொய் பேசுபவங்களில் ரெண்டாம் நம்பர் வந்து நாணயமாக தான் நார்மலாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு ஆள்கிட்ட வந்து ரூபா தரேன்னா பல தடவை அலைய வச்சு தான் கொடுப்பாங்க, டக்குன்னு கொடுத்துட மாட்டாங்க. ரெண்டாம் நம்பர் இருபத்தஞ்சி பர்சன்ட் எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒம்பது இந்த நம்பர்காரங்களுக்கு பொருந்தும். கடக லக்கணம் கடக ராசிக்கும் பொருந்தும். இவங்க இருபத்தஞ்சி பர்சன்ட்டு ஒரு பொய் பேசக்கூடியவங்க. இவங்க எப்படின்னா, ஒரு கஸ்டமர் போன ஏதாவது ஒரு பார்ட்டி பேசிக்கிட்டு இருக்கல, இந்த வரப்பா அப்படின்னு சொல்லிட்டுனா நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் காலம் பொழுது டயம்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும். ரெண்டு நிமிஷத்தில் வரேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் உட்கார வச்சிருவார். அந்த மாதிரி டயத்தை நம்மளால் வேஸ்ட் பண்ண வச்சிருவார். ஏன்னா உங்களுக்கு ரெண்டுங்கிற மாதிரி ரெண்டு மணி நேரம், இப்போ ரெண்டு நாள் கழித்து வரேன்னு சொல்லினா அவர் பத்து நாள் ஒரு வாரம் அப்படின்னு சொல்லி பத்து நாள் இல்லை ஒரு வாரம் கழித்து ரெண்டு வாரம் கழித்து கூட போகிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு அவர் சொன்னதை காப்பாற்ற முடியாது. அதுபோக இந்த தொடர்பில் யாராவது உங்களுக்கு ஒரு நபர் தொடர்பில் இருந்தால் நீங்கள் அவர்கிட்ட வந்து பழகையில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருப்பார். அந்த விஷயத்தை நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்டாக பத்திரமா முடிக்கிற மாதிரி இவர்கிட்ட நீங்கள் பழக்கத்தை வச்சுருந்தீங்கன்னா பத்திரம் முடிக்கல இவர்கிட்ட அக்ரிமெண்ட்டு போட்டு தெள்ள தெளிவாக எழுதி ரெக்கார்டில் வச்சுக்கணும். இல்லை என்றால் அவர் ஒரு மாதம் கழித்து நீங்கள் முடிக்க போகையில் நான் அந்த ரேட்டு தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லி அவர் பல்ட்டி அடிச்சிடுவார். நீங்கள் சொன்னதை அவர் ஏற்றுக்கிட மாட்டார். ஏன்னா அவர் சொன்னதை தண்ணியில் தான் எழுதணும். அந்த செகண்டை நான் எங்கே சொன்னேன்னு சொல்லி நீங்கள் அவர் சொன்ன வாயிலிருந்து வார்த்தையை வந்து காப்பாற்றுறதுக்கு அந்த நம்பர் முடியாது. ஏன்னா அவங்க செஞ்ச தப்பே மறுபடியும் மறுபடியும் செய்வாங்க. இன்னைக்கு சொல்ல அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு பேசினதை அது அவங்களுடைய குணம் அதிகமாக அவங்களுக்கே தெரியாமல் அது வந்து நான் எங்கே சொன்னேன் மறந்துடுவாங்க. இல்லை அது மறதியா இல்லை அவங்க தப்பாக செய்கிறாங்களான்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய பிறப்பு குணமே தான். இந்த செகண்டில் செய்கிறத வந்து வாயிலிருந்து வார்த்தை வந்துட்டால் ஒரு மாதமோ இல்லை ஒரு வாரமோ இல்லை ரெண்டு வாரமோ ரெண்டு மாதம் கழிச்சோ நீங்கள் அந்த செயல் அவர்கிட்ட போய் ப ப்ராக்டிக்கலாக நீங்கள் அதே மனசில் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அதை கேட்கல வந்து நான் எங்கே சொன்னேன்னு பல்ட்டி அடிச்சிருவார். ஆகையால் அவர்கிட்ட அந்த செயல் இருக்கையில் நீங்கள் ஒரு டாக்குமெண்ட் மாதிரி கையெழுத்தில் வாங்கி ரெக்கார்டு வச்சுக்கிட்டா தான் இந்த நம்பர்காரங்கிட்ட நீங்கள் ஒரு செயலுக்கு அந்த மாதிரி அவர்கிட்ட ஒழுக்கங்கிறத பார்க்க முடியாது. அதனால் இருபத்தஞ்சி பர்சன்ட் மைனஸு இவருக்கு மைனஸுங்கிறது அந்த இருபத்தஞ்சி பர்சன்ட் மைனஸுங்கிறது கூடயே இருக்கலாம். காரணம் வந்து அவர் மறதியால் அந்த செயல் செய்கிறதுனால அது தன்னறியாமல் செய்கிறதுனால இருபத்தஞ்சி பர்சன்ட். அதனால் டாக்குமெண்ட்டில் நம்ம கரெக்டாக அக்யூரேட்டாக அவர்கிட்ட எழுதி வாங்கிட்டால் நீங்கள் அவர்கிட்ட இருந்து அந்த ஒழுக்கத்தை பார்த்துக்கலாம். இல்லை என்றால் அவர் பல்ட்டி அடிச்சிருவார். நம்ம அதனால் சில மன வருத்தங்களை காணப்படும் இந்த நம்பர்காரங்க. இப்போ ஐந்தாம் நம்பர் ஐந்தாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாலியான கிரகம். இருக்கிறவங்ககிட்ட தொழில் ரீதியாக லாப கணக்கிலே வந்து பொய் பேசுவார். மற்றபடி அவர்கிட்ட பொய் இருக்காது. கஸ்டமர்கிட்ட அவர்கிட்ட வந்து இதை கொடுத்தா நாணயமாக ரூபா வாங்கணும் இந்த அப்படிங்கிறதுக்காக இவன்கிட்ட கொடுத்தா லேட் ஆகும், இவன்கிட்ட கொடுத்தா சீக்கிரம் வாங்கிடலாம், அந்த மைண்டு தொழில் மைண்டோட இருந்து ஒரு பொய் பேசக்கூடியவர். அந்த செகண்டில் தொழில் மைண்டு லாபம் கணக்கிலே தான் அவர் ஐம்பது பர்சன்ட் ஒழுக்கமாக தான் இருக்கும். அந்த செகண்டுக்கு அவர் மைண்டில் தன்னுடைய தொழில் லாபத்துக்காக மற்றபடி ஒழுக்கமாகத்தான் இருப்பார். இவங்களுடைய அந்த ஒழுக்கத்துக்கு ஐம்பது பர்சன்ட் எடுத்துக்கணும். இந்த நம்பர் வந்து ஐந்து பதினாலு இருபத்தி மூணுக்கு பூர்வம் இது பொருந்தும். மிதுன ராசி மிதுன லக்கணம், கன்னி ராசி கன்னி லக்கணம். இவங்க வரும் லாப கணக்குள்ளே தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த செகண்டுக்கு ஒரு ஜாலியான டைப்பு, பூமியில் புது புது திட்டங்கள் புதுமையை பூர்வம் கையாளுறது பூரா இந்த நம்பர். அதனால நாக்கு தேவைக்கேற்ற மாதிரி டக்குன்னு புரளும் இந்த அஞ்சாம் நம்பருக்கு.
பொய் பேசுகிறதுல இவங்கள ஒரு ஐம்பது பர்சன்ட் எடுத்துக்கணும். அடுத்த ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு பதினைந்து இருபத்தி நாலு இந்த நம்பருக்காரங்க எழுபத்தஞ்சி பர்சன்ட்டு பொய் பேசக்கூடியவங்க. இந்த நம்பர் தான் அதிகமாக பொய் பேசுகிறது. உங்களுக்கு ஆல்ரெடி முதல்ல உங்களுக்கு ப்ரோக்ராம் சொல்லியிருப்போம். ஆறாம் நம்பருக்கு இது நூறு பர்சன்ட் கூட சில நேரம் போட்டிருக்கலாம். சில நம்பரு அதில் இருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட்டு இந்த நம்பரு யார்கிட்ட ஒழுக்கமாக இருக்குன்னா இதே ஆறாம் நம்பருக்காரங்க ஒம்பதாம் நம்பர் தொடர்பு இருந்தால் அவங்ககிட்ட நாணயமாக இருந்துக்கிடுவாங்க. இதே ஆறாம் நம்பரு எட்டாம் நம்பர்கிட்ட தொடர்பு இருந்தால் அவங்ககிட்ட நாணயமாக இருந்துக்கிடுவாங்க. இந்த நம்பருக்காரங்க இந்த ரெண்டு நம்பருக்காரங்கிட்ட மட்டும் சில ஒழுக்கங்களை அந்த நம்பருக்காரங்கிட்ட வரையில ஒழுக்கமாக இருந்துக்கிடுவாங்க. அதுக்காக அந்த இருபத்தஞ்சி பர்சன்ட் போட்டுக்கிறோம். மற்றபடி இது வந்து அதிகமான சுயநலத்தை கையாண்டு கொண்டிருக்கும். இந்த நம்பருக்காரங்க மந்திரம் தந்திரம் எந்திரம் ஓவராக பூமியில் பிறந்ததுலேருந்து அவங்க பணத்தினுடைய மதிப்பிலே பிறந்திருப்பாங்க. பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் அந்த பணம் மைண்ட்லேயே தான் வாழ்வாங்க, செலவழிக்க மாட்டாங்க, சிக்கனவாதி எல்லாமே உங்களுக்கு அந்த விளக்கங்களை கொடுத்துருக்கோம். ஆனால் அதிகமாக பொய் பேசுகிறது இந்த ஆறாம் நம்பர். இவர் நாக்கப்பட்டு டக்குன்னு அந்த செகண்டுக்கு அந்த லாப கணக்கோட அந்த பிஸ்னஸ் மைண்டில் தான் இருக்கும். இது வந்து மிக மிக சுயநலத்திலே அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா ஆறாம் நம்பருக்கு ஈடாக யாரிலே சொல்லணும். இது செயல்பாட்டுக்கு ஒரு காரியம் சாதிக்கிறதுக்கு மிக மிக சுயநலத்தை காட்டுறது ஆறாம் நம்பருக்கு ஈடாக யாரே இல்லை என்று சொல்ல வேண்டும். ஆறு பதினைந்து இருபத்தி நாலில் பிறந்தவங்களுக்கு போகிறோம். இந்த எழுபத்தஞ்சி பர்சன்ட் போய் பேசுவாங்க. ரிஷபராசி ரிஷப லக்கணம், துலாம் ராசி துலாம் லக்கணம். இவங்க பார்க்கறதுக்கு ஒரு வேஷம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. வெளி தோற்றத்துக்கு உங்களுக்கு தெரியாது. இவங்ககிட்ட இருந்து ரகசியத்தை வாங்கவே முடியாது. அந்த மாதிரி வெளியே நடமாட்டத்தில் இருப்பாங்க. நீங்கள் இந்த ஆணித்தனமாக இருபத்தி மூணு வருஷம் அனுபவம் கண்ட உண்மை. நீங்கள் அத்தனை விஷயங்களையும் இந்த குறை சொல்லிக்காகல, இதை உண்மை தெரிஞ்சு அனுபவப்பட்டு உள்ள விஷயத்தை சொல்கிறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி உங்கள் பிறந்த தேதி ஒன்றாம் நம்பர் இருந்தால் இது இப்போ பிறந்த தேதியில் மாதத்தில் வந்துட்டுனா இப்போ இந்த நம்பரை உதாரணத்துக்கு போட்டிருக்கோம். ஒன்றாம் நம்பர் இவர் ஒழுக்கமாக இருக்காரா, ஒன்றாம் நம்பர் வந்துட்டு இது ஐம்பது பர்சன்ட் எடுத்துக்கணும். மாதத்தில் வந்து அஞ்சாம் நம்பர் வருது, இது பத்து பர்சன்ட் எடுத்துக்கணும். ஒன்றாந்தேதி பிறந்திருக்காரு, இது ஒழுக்கத்துக்கு உண்மை பேசக்கூடியவர்னு அர்த்தம். அஞ்சாம் மாதம் பிறந்திருக்காரு, இது ஐம்பது பர்சன்ட்டு போட்டிருக்கோம். மாதப்படின்னா நீங்கள் பத்து பர்சன்ட் எடுத்துக்கணும். வருஷத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று போட்டிருக்கோம், இது இருபதாம் நம்பர் வருது. அப்போ ரெண்டாம் நம்பர் இருபத்தஞ்சி பர்சன்ட் போய் பேசுறதுன்னு கணக்கு. ஆனால் இதில் நம்ம பத்து பர்சன்ட் கணக்கு எடுத்துக்கணும். தேதி மாதம் வருஷம் கூட்டில் இருபத்தாறு வருது.
அப்போ இருபத்தாறு வரையில் இது ஒரு பதினஞ்சு பர்சன்ட். இதனுடைய ரகசிய நம்பர் பிரமிடு நம்பரில் ஒரு பதினஞ்சு பர்சன்ட். ஆக மொத்தத்தில் இவர் எட்டாம் நம்பர் வர்றதுனால இங்கே உண்மை பேசக்கூடியவர், இங்கே ஒன்றாம் நம்பர் தான் ஆணித்தனமாக உண்மை பேசக்கூடியவர். எல்லாமே உங்களுக்கு இந்த டேட்டா பொறுத்தபடி உதாரணம் காட்டியிருக்கோம். இது ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு டேட்டா பொறுத்தை போட்டிருக்கேன். இது மாதிரி உங்களுடைய பிறந்த தேதி ஒவ்வொன்றும் மாறுபடும். அந்த தேதியை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சிலவங்களுக்கு பிறந்த தேதி ஆறாம் நம்பராக இருந்தால் அவங்க எழுபத்தஞ்சி பர்சன்ட்டுங்கிறது போய் பேசுவாங்கன்னு சொல்லியிருக்கோம். அந்த ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலில் பிறந்தவங்களுக்கு இது ஐம்பது பர்சன்ட்டாக கணக்கு எடுத்துக்கணும். இந்த இடத்துல வந்துட்டுனா பத்து பர்சன்ட்டுக்கு எடுத்துக்கணும். இந்த இடத்துல வந்துட்டுனா ஆறாம் நம்பர் வந்துட்டுனா நீங்கள் பத்து பத்து பர்சன்ட்டு. நியூமராலஜியில் பிரமிடில் வந்துட்டால் பதினஞ்சு பர்சன்ட். ஆகையால் இது ஒரு விளக்கங்களுக்காக ஒரு டேட்டா பர்த்தை போட்டிருக்கோம். இது போக உங்கள் பெயர், உங்கள் சப்த ஒலி, ஃபோன் நம்பர், இதெல்லாம் ஃபோன் நம்பர்லேயும் பிரமிடு நம்பர், இந்த மாதிரிலாம் கால்குலேஷனில் சில உதாரணம் தெரிவிக்கிறதுக்காக இதை போட்டிருக்கலாம். இதெல்லாம் இன்னும் ஆராய்ச்சியில் இன்னும் செக் பண்ணால் பல பேர் பல ரூபத்தில் இருப்பாங்க. ஒரு உதாரணம் காட்டுறங்கிறதுக்காக இதை போட்டிருக்கோம். ஏன்னா பெரும்பாலும் அதிகமாக நம்ம வந்து டேட்டா பொறுத்து என்ன ராசி என்ன லக்னம், அது போக உங்கள் பிறந்த தேதிக்குரிய குணம், தேதி மாதம் வருஷம் ஒவ்வொன்றுக்கும் நம்ம இதிலே வந்து குணங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு குணம் வந்துடுது பிறந்த தேதியில். தேதி ஒரு குணம், மாதம் ஒரு குணம், வருஷம் ஒன்று ஒரு குணம், கூட்டு நம்பர் ஒரு குணம், அதனுடைய பிரமிடு ஒரு குணம், இதிலே அஞ்சு குணம் வந்துடுது. இது போக உங்களுடைய பெயர், பெயரில் ஒரு குணம் வந்துடும். அது போக உங்களுடைய அப்பா இன்சியலை சேர்த்து நீங்கள் கையெழுத்து போடல, அது ஒரு குணம். அப்போ இதில் வந்து இதில் ரெண்டு குணம் வந்துடுது. பெயருக்குப்படி பெயருக்கு ஒரு பிரமிடு வந்துடும், கையெழுத்துப்படி கையெழுத்துக்கு ஒரு நியூமராலஜி நம்பரும் பிரமிடு நம்பர் வந்துடும். இப்போ இதில் ரெண்டு நியூமராலஜி நம்பர் ஒன்று, பிரமிடு நம்பர் வரும். கையெழுத்துப்படி ஒரு நியூமராலஜி நம்பர், பிரமிடு நம்பர், ஒம்பது கேரக்டர் ஒரு ஆளுக்கு வந்துடுது. ஒரு பிறந்த தேதிப்படியே எல்லாருக்கும் இது பொருந்தும். தேதி, மாதம், வருடம் மூணு கேரக்டர் ஆயிடுது. தேதி ஒரு கேரக்டர், மாதம் ஒரு கேரக்டர், வருஷம் ஒரு கேரக்டர், நியூமராலஜி நம்பர் ஒரு கேரக்டர் ஒன்று, கூட்டு நம்பர் பிரமிடு நம்பர் ஒரு கேரக்டர், அஞ்சு கேரக்டர் உங்கள் பிறந்த தேதியில் வந்துடுது. பெயர்படி உங்களுடைய நியூமராலஜி நம்பர், பேருக்கு ஒரு பிரமிடு வரும், அதில் ரெண்டு நம்பர், அதில் ஒரு கேரக்டர் வந்துடுது. உங்களுடைய கையெழுத்தை சேர்க்கல, அதுலேயும் ஒரு கேரக்டர், அதில் ஒரு பிரமிடு நம்பர். ஆக ஒரு ஆளுக்கு ஒம்பது கேரக்டரு, பேரில் நாலு கேரக்டர் வந்துடும். சப்த ஒலிக்கும் கையெழுத்துக்கும் அதில் நாலு, பிறந்த தேதிப்படி அஞ்சு, இதிலே ஒம்பது குணம் வந்துடுது. இது போக உங்களுடைய ராசி லக்கணத்தை பற்றி விளக்கம் செஞ்சுருக்கோம். இது தெள்ள தெளிவாக உங்களை விளக்குங்கிறக்காக ஒரு உதாரணம் கொடுத்தோம். இந்த தொடரில் நம்ம இது வரைக்கும் பார்க்காத ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இவை அனைத்தும் எனக்கு தெரிஞ்ச சில விளக்கங்களை உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். இந்த தொடர் அனைத்தும் உங்களுக்கு பிடிக்கும் என நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தொடரில் சந்திப்போம். இவை அனைத்தும் எனக்கு நிறைவாக இருக்கிறதை உணர்கிறேன். உன உங்களுக்கும் நிறைவாக இருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தொடரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், சுபமங்களம்.
வினை தீர்க்கும் நாயகனே, வினை தீர்க்கும் நாயகனே.